அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரவி சுப்பையா. Welcome to thenkasikaran. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினச்சி தான் அவங்கள நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருக்கோம். ஆனால் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நீ பொள்ளாச்சியில் பண்ண, என் ஆட்சியில் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கு, நீ இதை பேசுனாலும் நான் அதை பேசுவோங்காங்க. இன்னொரு பக்கம் என்ன, இந்த Erode by election, Erode by எலெக்ஷனில் திமுகவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஈரோடு பை எலெக்ஷன் பிறகு அடுத்து 2026இல் உள்ள எலெக்ஷன், இதில் அதிமுக ஒரு டம்மி பீஸாக ஆகிப்போச்சு. சரி, அது டம்மி பீஸோ ரம்மி பீஸோ நமக்கு அது தேவையில்லை, சரிங்களா? உங்களை நாங்கள் அவங்க சரியில்லைன்னு தானே நாங்கள் தேர்ந்தெடுத்துருவோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அதை தேவையில்லை, அவங்க தேவையில்லைன்னு தான் உங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அப்போ அவங்களால முடியாத நீங்கள் செய்யணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நீங்கள் பொள்ளாச்சியில் பண்ணீங்க, நாங்கள் இங்கே பண்ணுனோம்னு சொன்னால் இது வந்து எப்படி இருக்குது? உங்கள் ரெண்டுத்துக்குள்ளே நீ பண்ணால் நானும் பண்ணேன் அப்படின்னு உங்கள் ரெண்டுத்துக்குள்ளே வாக்கியா தவறான சண்டை மாதிரி போகுது. இப்போ மக்கள் என்னைவாங்க? ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதெல்லாம் விட்டுட்டு இப்போ ஊடால வந்து பெரியாரை பற்றி பேசினாருன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கொண்டாந்து இழுத்து விடுறீங்க. பெரியாரை பற்றி சீமான் என்ன பேசிட்டாரு? பெரியார் பேசினா தானே சீமான் பேசியிருக்காரு. பெரியார் திருக்குறள் மலம்னு சொல்லி பேசியிருக்கிறாரு, அதைத்தான் அவரும் பேசியிருக்கிறாரு. தமிழை படிக்காதன்னு சொன்னார், தமிழை படித்தா உன்னை முன்னேற மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, அதையும் தான் சொல்லியிருக்காரு சீமான். சீமான் சொன்னதில் என்ன தவறு இருக்குது? அதை விட்டுட்டு அவர் அது பண்ணிட்டார், இது பண்ணிட்டார், அவர் வீடு முற்றுகை. அவர் வீடை எப்படி நீங்கள் முற்றுகை பண்ணலாம்? முற்றுகையிட அனுமதிக்கலாம்? சீமான் வீடு முற்றுகையிடுறதுக்கு பெரியார் இயக்கத்துக்கு எப்படி நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க? அனுமதி கொடுத்ததே தப்பு. அன்னைக்கு நாங்கள் சிறுமதி பிரச்சனைக்கு மாதர் சங்கம் போராட வரும்போது என்ன பண்ணீங்க? எங்கேருந்தெல்லாம் ஆள் கிளம்புதாங்களோ அங்கங்கே அரெஸ்ட்டு. எப்படி எங்கெல்லாம் ஆளுகள் மாதர் சங்கம் சிறுமதி வழக்குக்கு போராட வரவங்கள யார் யார் மாதர் சங்கம் முக்கிய புள்ளிகளோ அவங்கள பூரா அங்கங்கே வர விடாமல் தடுத்து, அதையும் தாண்டி பஸ்ஸு ரயில் ஏறி வந்தவங்கள இங்கே வந்து ஒரு பாத்ரூமில் தண்ணியே இல்லாத ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சிங்க.
இது எப்படி இருக்குது? அப்போ இதே மாதிரி இவங்களை நீங்கள் முதல்ல அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே நீங்கள்? இவங்கள ஒரு ஈசிஆர் ரோட்டில், அதுவும் நல்லா பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ள ஈசிஆர் ரோடு காலையில் எவ்வளவு ரஷ்ஷாக இருக்கும் அந்த ரோடு, அந்த ரோட்டில் இவங்களை போராடுறதுக்கு நீங்கள் எப்படி அனுமதிக்கலாம்? அப்போ உங்களுக்கு வந்தால் அது நீங்கள் பெரியாருக்கு வந்தால் நீங்கள் நாங்கள் இறங்குவோம். பொதுமக்கள் எவன் பிள்ளையா தானே எப்படியும் சாவட்டும், எவனும் போராட வரக்கூடாது. எப்படி எங்கள் பெரியாராக பேசிட்டோம்னு உடனே பெரியார் இப்போ உயிரோடு இருக்காரா? அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
மகேந்திர பேசுறியா?
ஆ, அவரை பேசின உடனே உங்களுக்கு இப்படி ரத்த கொதிப்பு வருதா? அன்றைக்கி ஏதோ ஒரு படிக்க போகிற பிள்ளை தானே, எவன் பிள்ளையா தானே, அந்த பிள்ளைய கொன்று விட்டான். அதுக்கு சரியான நீதி நேர்மை வேணும், நியாயம் வேணும்னு சொல்லி கேட்டு போராடுறதுக்கு மாதர் சங்கம் வந்தால் அவங்கள எங்கெல்லாம் நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணீங்க? இது எப்படி இருக்குது தெரியுமா? கேலிக்கூத்து. கேலிக்கூத்து நாட்டில் நம்மளும் உயிர் வாழலாமா அப்படிங்கிறத நினைக்கும் போது நமக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. மக்களை பூரா முட்டாள்னு நினச்சிக்கிட்டு ஓட்டை வாங்கிட்டு நீங்கள் வாட்டுக்கு கண்ணை மூடிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கீங்க. இன்னும் இதை வாட இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் பேசணும்னா இப்போ எல்லா மக்களும் பெரியாரை பற்றி எல்லாரும் நாங்களை புக்கை எடுத்து வாங்கி படிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
எல்லா விஷயம்
இன்னும் படித்து பெரியாரை பற்றி இன்னும் வெளியில் வந்துகிட்டே இருக்கும். உங்களால் எத்தனை போராட்டம் பண்ணுவீங்களோ பண்ணுங்கள். திருமுருகன் காந்தியாக இருந்தாலும் சரி, அது எவராக இருந்தாலும் சரி, போராட்டம் என்ன வேணாலும் பண்ணி பாருங்கள். பெரியாரை பற்றி அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அதனையும் புக்குகளை வாங்கி நாங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். பொதுமக்கள் வந்துக்கிட்டே இருக்கும், வண்ட வண்டியாக வந்துக்கிட்டே இருக்கும். பெரியார் என்னெல்லாம் பண்ணார்? 72 வயசில் அவருக்கு வந்து ஒரு கல்யாணம் தேவை, கர்ப்பப்பை தேவையில்லை, அறுத்து தூர எறின்னு இருக்காரு. எப்படி இவர் பேசுனது ரைட்டா? மக்கள் ஏதோ பார்த்துக்கிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கீங்க. எல்லா மக்களும் அறிவார்ந்த மக்கள், அறிவோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் என்னடான்னா அவர் வந்து சபாநாயகராம். அவர் என்னடான்னா என் தம்பி ஞானசேகரன் வழக்கில், எப்படி என் தம்பி ஞானசேகரன், அப்போ இவருக்கும் ஞானசேகரனுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இவர் என் தம்பி அப்படின்னு சபாநாயகரே சொன்னாருன்னா அப்போ அங்கே வழக்கு விசாரணை எப்படி இருக்கும்னு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
பெருசா பேசுற மாதிரி எனக்கு பெருசா
ஆமாம், ஏற்கனவே நம்ம ஆளுங்க ஸ்ரீமதி விஷயத்தில் என்ன சொன்னாங்க? அந்த பள்ளி நேர்மையான பள்ளி, அந்த பள்ளிக்கும் இந்த மாணவி இறப்புக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அப்போ யார் சம்பந்தம்? எப்படி? அப்போ யார் கொலை பண்ணா? அப்படியே கம்முன்னு கிடப்பில் போட்ட கல், கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே கிடக்குது. இதெல்லாம் உங்கள் காதுக்கு உரைக்காதா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சும்மா உங்கள் பெரியாரை பற்றி பேசின உடனே திருமுருகன் காந்தி மொத்தத்தில் எத்தனை ஏக்கம் உள்ளே வந்தீங்க? சாலையில் நின்று அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுதீங்க. சீமான் வீடு முற்றுகையாம். உங்களை யார் முற்றுகைக்கு விடுறதுக்கு அனுமதி கொடுத்தது?
கேட்டேன்.
ஆ? ஒரு அரசியல் தலைவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டார்னா அவர் வீடை போய் முற்றுகையிடுவாங்களா? உங்களுக்கு தானே போராட்டம் பண்ணதுக்கு தானே ஒரு இடம் ஒதுக்கியிருக்காங்க, வள்ளுவர் கோட்டம். நீங்கள் அங்கே தானே போய் கத்திருக்கணும். அப்போ நம்ம நாளைக்கு எந்த ஒரு தவறான செய்தி வந்தாலும் அவங்கவுங்க வீடு முட்டை, இனிமே முதல்வர் தவறு செஞ்சாலும் முதல்வர் வீடு முன்னாடி தான் முற்றுகையிடுவாங்க. இப்போ அப்படி தான் நடக்க போகுது. இந்த திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் தூக்கி எறிஞ்சால் மட்டும்தான் நாட்டில் அந்த போராட்டங்கள் இதெல்லாம் வன்முறைகள்லாம் வெடிக்காது. சரிங்களா? இந்த திராவிட மாடல் இருக்க வரைக்கும் நாட்டில் மக்களை சிந்திக்கவே விடாமல் ஒவ்வொரு மனிதர்களையும் தினந்தோறும் போராட்டம் அது இதுன்னு சொல்லி இந்த எலெக்ஷன் வரைக்கும் பாருங்கள் எத்தனை போராட்டங்களை அறிவிக்காங்க. 1,00,000 போராட்டம் நடத்திருக்காங்களாம் அந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு. எப்படி இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு 1,00,000 போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களாம். ஏன் அன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரன் வழக்குக்கு சீமான் போராட வரும்போது அவர் ஏன் மறிச்சிங்க? எப்படி இன்றைக்கி என்ன பெரியாருக்கு மட்டும் அவ்வளவு முக்கியத்துவம்? பெரியார் என்ன பண்ணிட்டாரு? பெரியார் மக்களை பூரா முட்டாளாக்க தான் சொல்லியிருந்தார், தெரியுமா இல்லையா? ஆ? சாமி கும்பிடாத, விபூதி பூசாத, கையில் கருப்பு கயிறு கட்டாத, சாமி கும்பிட்டனா நீ மூடன், இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரா இல்லையா? அப்போ அது என்ன இது? திராவிடனா தமிழ்நாடா? திராவிட நாடா தமிழ்நாடா? திராவிடம் எங்கே இருக்குது இதில்? தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து நீ தமிழன்னு தான் சொல்லணும், திராவிடன்னு சொல்லக்கூடாது. இது திராவிடன்னு சொல்லிட்டா நம்ம எல்லா நாடையும் இப்போ தமிழ்நாடு இன்னும் கொஞ்ச நாளில் இவங்க திராவிட நாடுன்னு ஆக்கிடுவானுங்க. அதனால தான் சொல்லுதேன், தமிழ்நாடு தமிழர்கள் நாடு, தமிழர்கள் வாழும் பகுதி தமிழ்நாடு. அதை அப்படி தான் ஆக்கியிருக்காங்க. நீங்கள் புதுசாக உள்ளே வந்துக்கிட்டு திராவிட நாடு திராவிடம் அது எதுன்னு உள்ள இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா வேறு மாதிரி தான் போகும். பெரியார் வந்தாராம், அவருக்கு வந்து திராவிடத்தை சொல்லி கொடுத்தாராம், பெரியாரை பற்றி பேசுனா போராட்டம் வெடிக்குமா? சீமான் வீடு முற்றுகையிடுவேளா? அங்கே பாரு, அவங்க எவ்வளோ ஒழுக்கமாக டேய் நெல்லுங்கடான்னா நிற்காங்க. உங்களை மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து பெண் போலீஸ் மேலே கையை போட்டு ஒரு சில்மிசம் மேலே எல்லாம் பண்ணியிருக்காங்க உங்கள் திமுக ஆட்சியில். சீமான் கூட்டத்தில் பாருங்கள், அப்படி ஒரு கட்டுக்கோப்பா இராணுவ அணிவகுப்பு மாதிரி இருப்பாங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிய வேண்டாம். பெரியார் கொள்கையை ஏற்றுக்கிட்டு மனிதன் வாழ்ந்தாமுன்னா அந்நேரம் ஒவ்வொருத்தனும் ஒரு கல்யாணம் பண்ணக்கூடாது, நீ எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிக்கோம்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் அவர் சொல்லி வச்சுருக்காரு. பெண் அடிமைகள் பெண் அடிமைகள்னு சொல்லிட்டு இவர் வந்து 72 வயசில் இவர் வந்து ஒரு திருமணம் பண்ணிக்கிடுவார். இவர் வந்து பெண்களை அடிமையாக்காதீங்க அப்படின்னு இவர் சொன்னாராம். பெண் விடுதலை வாங்கி கொடுத்தாருன்னு. எப்படி இருக்குது தெரியுமா? மக்கள் அங்கே அரசு பள்ளிகளில் ஒரு டாய்லெட் வசதி இல்லாமல் அவ்வளோ அவதிப்படுதாங்க. எந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லையாவது டாய்லெட் ஒழுங்காக இருக்கான்னு போய் பாருங்கள். அதை விட்டுட்டு எழுதாத உங்கள் அப்பா பேனாவுக்கு வந்து 86 கோடியில் பேனா சிலை எப்படி? இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது ஒரு நல்ல அறிவார்ந்த மக்கள் வந்து சிந்திக்கணும். எழுதாத பேனாவுக்கு 86 கோடி ரூபா எதுக்குடா நீங்கள் செலவு பண்ணுதீங்க அப்படின்னு கேட்கணும் கேள்வி மக்கள். நீங்கள் கேட்காதனால தான் அவங்க வந்து இந்த மாதிரி கண்ட போராட்டங்கள்லாம் அறிவிச்சிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட வேலையை பார்த்துக்கிட்டு மக்கள் எந்த அளவுக்கு சீரழிதாங்க. இன்றைக்கி பெட்ரோல் விலை என்ன விலை விற்றுக்கிட்டு இருக்குது, விலைவாசி என்ன போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அரிசி விலை ஒரு கிலோ 100 ரூபாய் தொட போகுது. சாமானிய மக்கள் இன்றைக்கி வந்து மாதம் ஒரு 12,000 ரூபா 15,000 ரூபாய்க்கு வேலை பார்க்குறவன் ஒரு நாளைக்கு 100 ரூபா விலை கொடுத்து அரிசி வாங்க போகிறோம். பருப்பு ஒரு கிலோ 140 ரூபா, இந்த மாதிரி விலை ஏறிக்கிட்டே போகுது. அதை கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு உங்களால் துப்பு இல்லை. எழுதாத பேனாவுக்கு 86 கோடி ரூபா செலவழித்து கெட்ட போகிறீங்களாம். என்ன ஒரு ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருக்குன்னா ஒன்றா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? அங்கே ஒருத்தன் ஒரு கல்லூரி, இவ்வளவுக்கும் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கல்லூரி அண்ணா யூனிவர்சிட்டி, அதுக்குள்ளே தைரியமாக போலீஸ் வாக்கி டாக்கியோடு உள்ளே போயிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கான். அவனை வந்து நீங்கள் இன்னும் கைது பண்ணி உள்ளே வச்சுருக்கீங்களா ஒழிய அவனுக்கு என்ன தீர்ப்பு, அவன் இத்தனை பேர் கூட பேசியிருக்கான், அவனோட கால் ஹிஸ்ட்ரி என்ன, இதை ஈஸியாக எடுத்துருக்கலாம். நீங்கள் என்னடான்னா அந்த டயத்தில் வந்து பெரியார் பற்றி தப்பாக பேசிட்டாரு சீமான் அப்படின்ட்டு அவர் மேலே வன்மத்தை தூண்டி விட்டுட்டு இருக்கீங்க. என்ன இதுவா இப்போ நாட்டுக்கு முக்கியம்? பெரியாரை பற்றி பேசுகிறேன் என்ன பேசலான்னா இன்னும் நாங்கள் பொதுமக்கள் பூரா பெரியாரை பற்றி நம்ம பேசுவோம். பொதுமக்கள் பூரா இப்போ பெரியார் புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், என்ன பெரியார் என்ன பேசியிருக்காரு அத்தனையும் வெளியில் சும்மா இருந்த சங்க ஊதி கெடுதான் ஆண்டின மாதிரி இப்போ நீங்கள் ஊதி கெடுத்துட்டீங்க. இப்போ வெளியில் வரப்போகுது எல்லாம்.
ஹோலியா அது மார்வாடி பண்டிகை இல்ல.
ஓம் கிரீம் பசக் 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 ஜெய் ஜம்புலிங்கம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.